ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான சாஃப்ட் ஸ்பாஞ்சி கேக், அதுவும் ஆப்பிள் பீட்ரூட் கேரட்டெல்லாம் வச்சு ஒரு அட்டகாசமான கேக்குங்க. குழந்தைக்கு கேக் கேட்டால் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி கொடுங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்க அடிக்கடிக்கு விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. கடைகளை கேக் வாங்காமல் வீட்லேயே ஹெல்த்தியான கேக்காக இதை செஞ்சு கொடுங்க. இப்போ வாங்க இந்த கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கேக் செய்கிறதுக்கு நான் ஒரு கேரட், ஒரு ஆப்பிள், ஒரு பீட்ரூட் எடுத்துருக்கேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள் பீட்ரூட் கேரட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆப்பிள் பீட்ரூட்டில் கேரட்டில் மால்ட்டு ஜாம் இதெல்லாம் தான் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஃபஸ்ட் டைமாக இந்த கேக் ரெசிபி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்குங்க. மொத்தம் ஒரு கப் பால் சேர்க்குறோம். அதில் ஃபஸ்ட்டு அரை கப் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கப் ரீஃபைண்ட் ஆயில், ஃப்ளேவர் இல்லாத ஆயில் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் ஆயில் வச்சுருங்க, கேக் டின்னில் அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு விஸ்கில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஆயில், பால், தயிரெல்லாம் நல்லா பீட் ஆகிற மாதிரி விஸ்கு வச்சு இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்குங்க. நம்ம ஓவன் எதுவும் யூஸ் பண்ணாமல் இந்த கேக் செய்ய போகிறோம். பாருங்கள், இந்தளவு நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒயிட் சுகர் சேர்க்காமல் இந்த மாதிரி ப்ரௌன் சுகர் தாங்க சேர்க்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு கப் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்குங்க. இந்த சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா விஸ்கில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த சுகர் நல்லா கரைஞ்சி வரட்டும். அதுக்கப்புறம் இந்த கேக் செய்கிறதுக்கு நான் கோதுமை மாவு தாங்க யூஸ் பண்ணுறேன். நார்மலாக கேக் செய்கிறதுக்கு மைதா மாவு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணுறேன். ஒன்றரை கப், இந்த கப்பில் ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுத்துக்குங்க. நல்லா ஜலிச்சிட்டு எடுத்துக்குங்க. ஒரு கப் சர்க்கரைக்கு ஒன்றரை கப் கோதுமை மாவு சரியாக இருக்குங்க. இந்த மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டெல்லாம் சேர்த்து செய்கிற கேக் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்தளவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ட் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பிஞ்ச் நார்மல் சால்ட் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு சேர்த்தா போதுங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நான் சுகரில் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பாதாம், பிஸ்தா இதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பிளாக் கிரேப்ஸ், ஒயிட் கிரேப்ஸ் இதெல்லாம் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருந்த கேரட், நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் செய்கிறீங்கன்னா ஒரு கேரட் ஃபுல்லாக துருவி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பீட்ரூட், துருவின பீட்ரூட், அதுக்கப்புறம் துருவின ஆப்பிள், நீங்கள் ஆப்பிளை மிக்ஸ் பண்ணும்போது துருவி வச்சுருங்க, இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் மீதி வச்சுருந்த அரைக்கப் பாலை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கேரட், பீட்ரூட், ஆப்பிள் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஒரு டார்க் கலர், சூப்பரான கலர் வருங்க. பீட்ரூட் நல்லா டார்க் பீட்ரூட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ப்ரௌன் சுகர் சேர்த்துறனால இது நல்லா டார்க் ப்ரௌன் கலராக இந்த கேக் வருங்க. இந்த மாதிரி நல்லா விஸ்கில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் இந்த கேக் பேட்டர் சூப்பராக ரெடியாகி வந்துடுங்க. குழந்தைங்க கேக் கேட்டால் இந்த மாதிரி ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டை வச்சு ஒரு கேக் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பால் விட்டு இந்த கேக் பேட்டரை சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பால் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு இந்த பேட்டர் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். முட்டை, ஓவன் எதுவுமே இல்லாமல் வீட்டில் சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு ஒரு சூப்பரான கேக். அதுக்கப்புறம் கேக் டின் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட கேக் டின் இல்லைன்னா அடிக்கனமான பாத்திரம் இது வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பட்டர் பேப்பர் ஆர் பார்ச்மெண்ட் ஷீட்டை இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேட்டரை இந்த டின்னில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், விழும்போதே ரிப்பன் கன்சிஸ்டன்சி சூப்பராக தெரியுது. இந்த மாதிரி இருந்தால் தான் கேக் நல்லா சாஃப்டாக வரும். அதிகமாக கெட்டியாக இருந்துச்சுன்னா அப்புறம் கேக் நல்லா ரப்பராட்டாக போயிருங்க. தண்ணி மாதிரி இருந்தாலும் கேக் டேஸ்ட்டு வராது. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா அடியில் ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகாமல் கேக் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் பாதாம், பிஸ்தா, walnut, black grapes, white grapes இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் சேர்க்க விருப்பமோ அதை மேலே சேர்த்துக்குங்க. நிறையா நட்ஸ் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் குக்கர் ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடியில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக்கை இது மேலே வச்சுக்கோங்க. குக்கரில் கேஸ்கட்டும் விசிலு ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிஷம் விட்டிங்கன்னா நம்மளோட கேக் சூப்பராக ரெடியாகி வந்துடும். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி குச்சியை நடுவால் விட்டிங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதிகபட்சம் முப்பது நிமிஷம் தாங்க இந்த கேக் சூப்பர் ரெடியாகி வந்துடும். மீடியம்லேருந்து ஹை ஃப்ளேமுக்கும் நடுவால் அடுப்பை வச்சிட்டிங்கன்னா முப்பது நிமிஷத்தில் இந்த கேக் இந்த மாதிரி சாஃப்டாக ரெடியாகி வந்துடுங்க. பாருங்கள், தொட்டு பார்க்குறக்கே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கடைகளில் நம்ம கேக் வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி வீட்லேயே, அதுவும் ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டெல்லாம் வச்சு நல்லா சாஃப்டான கேரட், சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இந்த கேக் வெளியில் வச்சாலே மூணு நாள் செல்ஃப் லைஃப் வருங்க. ஃப்ரிட்ஜில் இந்த கேக் ஸ்டோர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க, வெளியிலேயே வச்சுக்கலாம். மூணு நாள் நல்லா தாராளமாக கெடாமல் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பேப்பர் ரிமூவ் பண்ணிங்கன்னா நம்மளோட சாஃப்டான கேக் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட கருகாமல் தீஞ்சு போகாமல் ஈவனாக குக்கர்லேயே எவ்வளோ சாஃப்டாக பேக் ஆகி வந்திருக்குன்னு தொட்டு பார்க்கும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. சூடாக இருக்கும்போது லைட்டாக காட்டன் கிளாத்தில் தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு பிழிஞ்சு விட்டுட்டு இது மேலே மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு கால் மணி நேரத்தில் அந்த ஹீட்டெல்லாம் அப்சர்வ் ஆகி சாஃப்டான கேக் ரெடியாகி வந்துடுங்க. சூடாக இருக்கும்போது கட் பண்ண முடியாது. அதனால் ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் விட்டுட்டு கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடும். மேலேயும் ட்ரை ஆகாமல் அப்படியே இருக்கும். லைட்டாக காட்டன் கிளாத்தில் தண்ணி விட்டுட்டு அப்ளை பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தொட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கட் பண்ணும்போதும் அவ்வளோ ஸ்பாஞ்சியாக கட் ஆகும். நீங்கள் வெளியில் கேக் சாப்பிட்டு உங்களுக்கு ஒரே ஃப்ளேவரில் சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கும். அதனால் வீட்டில் உள்ள இன்க்ரீடியண்ட்டை வச்சு ஆப்பிள், பீட்ரூட், கேரட் சேர்த்து இந்த மாதிரி சாஃப்டான கேக், அதுவும் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டு பார்க்கும்போதே அவ்வளோ ஸ்பாஞ்சியாக வந்திருக்குங்க. சாப்பிடும்போது அந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த கேக் செஞ்சு வைங்க, அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் உள்ளவங்களும் இந்த கேக் எப்படி செஞ்சீங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அந்தளவு சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கும். கண்டிப்பாக இந்த கேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.